நிறைய நேரங்கள்ல ஆண்கள் தங்கள் மன உணர்வுகளை பெண்கள்கிட்ட சொல்லாத காரணத்தினாலே பெண்களால் அதை புரிஞ்சுக்கவே முடியறதில்லை. ஆண் வந்து எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடியங்கிற ஒரு மனநிலையோட இதை அப்ரோச் பண்றாங்க. ஆனா சின்ன வார்த்தை கூட ஒரு ஆணை செயலிழக்க வச்சு ரொம்ப ஹர்ட் ஆயிடும். அவங்க குட் கப்பிள் தான். பட் அவர் ஒரு வார்த்தை சொன்னார், நான் இங்கேருந்து போய் தஞ்சாவூர்ல உட்காந்து வேலை பார்த்துருக்கல, இன்னைக்கு என்ன ஸ்டேட்டஸ் அப்படின்னு கேட்குறப்போ ஒன்றும் இல்லை இன்னைக்கு அப்படின்னா அப்புறம் எதுக்கு அங்கே போய் உட்காந்துருக்கிற ஒரு வார்த்தை. ஏன்னா ஆணுடைய வேலை உத்தியோகம் புருஷ லட்சணம் சொல்லிட்டு உங்களை தப்பா சொல்லல.
இங்கே ஆண்களோட வலி யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. அது புரிஞ்சுக்கிற அளவுக்கு யாருக்கும் பொறுமையும் இருக்காது. அப்படி பொறுமை இருந்தாலும் 100க்கு ஒரு 90% இருக்க பெண்களுக்கு அது புரியும். எல்லாத்தையும் புரிஞ்சு கொள்கிற ஒரு பர்சன்னா அம்மா. கல்யாணம் ஆணாக இருந்தால் அம்மா கிட்ட எந்த விஷயத்தையும் போய் ஷேர் பண்ணிக்க முடியாது. மனைவிங்கிறவ தடுப்பா, அங்கே போய் சொன்னால் அங்கே போய் சொல்கிறியா பேசுறியா அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் அங்கே பறக்கும். அம்மா கிட்ட ஷேர் பண்ணிக்கிற நிறைய விஷயங்களை தன் மனைவி கிட்ட கூட யாரும் ஷேர் பண்ணிக்க முடியாது. ஷேர் பண்ணிக்கிட்டால் அந்த வலி இருக்கு இல்லைங்களா, வலி கொஞ்சமாவது குறையும். ஆனால் இங்கே ஷேர் பண்ணிக்க தன் மனைவியாக இருந்தால் கூட ஷேர் பண்ணிக்கிட்டால் கூட அதாவது அவங்கள கஷ்டப்படுத்துமோ உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு புழுங்கிக்கிட்டு இருக்கிறவன் தான் இங்கே ஆண். புரிஞ்சுக்கிட்ட ஒரு பெண் இருந்தால் தாய்க்கும் மேலான ஒரு கடவுளாக தான் அந்த பெண் இருப்பாள். அப்படி ஒரு பர்சன் உங்கள் லைஃப்பில் இருக்காங்களா? அவங்களுக்கு இந்த ஒரு ரீலை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.